ஒரு தன்னம்பிக்கை தைரியம் இருந்துட்டால் மட்டும் போதும் இவங்களுக்கு. ரொம்ப சூப்பர்லாம். நீங்கள் தான் வந்து முன்னுக்கு வர போகிறீங்க. யாரையும் எதிர்பார்க்காம சுயமாக களமிறங்கி ஜெயித்து சாதித்து காட்டக்கூடிய மாதம். பொறுமை, நிதானம், பக்குவம் இருந்துட்டால் மட்டும் போதும். மகரம் நல்ல மாற்றங்கள் இருக்கும். 6ஆம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக 10, 12, 2 என்ற இடங்களை வந்து ரொம்ப அருமையாக குரு பார்க்கும். நம்மளுக்கு சுக்கிரனும் வந்து 12ஆம் இடத்தை வந்து பார்ப்பாங்க. இப்போ சுக்கிரன் குரு ரெண்டு பேருமே அந்த இடத்த பார்க்கும். இந்த நேரம்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி இந்த உயர் பொசிஷன்லலாம் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இந்த உயர் பொசிஷன்ல தான் மகரம் வந்துடும். சிம்மத்துக்கு ஈக்குவலாக ஒரு ஆள். மகரம் பத்தரை மாத்து தங்கமாய் ஜொலிக்க போகுது. நான் சுக்கிரன் குருவும் 6ல் இருக்கிறாங்க. அப்போ எப்படி ஜொலிக்கும் பாருங்க, தகதகதம் ஜொலிக்க போகுது. அது எப்படி? உங்களுடைய நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை செயல்பாடுகள் மூலம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmiயின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை 12 ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் எப்படி கடந்து வரலாம்னா ரொம்ப நல்ல மாதம் மகரத்திற்கு. நல்லா வந்து ஒரு தன்னம்பிக்கை தைரியம் இருந்துட்டா மட்டும் போதும் இவங்களுக்கு. ரொம்ப சூப்பர்லாம். நீங்கள் தான் வந்து முன்னுக்கு வர போறீங்க. யாரையும் எதிர்பார்க்காம சுயமாக களமிறங்கி ஜெயித்து சாதித்து காட்டக்கூடிய மாதம். பொறுமை, நிதானம், பக்குவம் இருந்துட்டா மட்டும் போதும். மகரம் ரொம்ப சிறப்பாக நேர்மறை எண்ணம் வேணும். நிறைய வந்து எனக்கு அது நடக்கலை இது நடக்கலை. ஏன்னா மகரம் வந்து என்ன பண்ணுன்னா 10 ஒரு போட்டிருந்தாங்க லிஸ்ட்டில், ஏன்னா அந்த 10 தாண்டி 11 நடந்தால் தான் உங்களுக்கு திருப்தியே வரும். ஏன்னா 5 நடந்தால் கூட நான் 5 நடந்ததுன்ற ஒரு எண்ணம் இருக்காது. அதனால ஏன்னா அவருடைய 2ஆம் இடமே வந்து சக்கரத்தின் 11ஆம் இடம் இருக்கும். எவ்வளோ வந்தாலுமே அதில் வந்து பணத்துலேயும் சரி, ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே சரி, அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தின்றதே இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் எதிர்பார்க்காமல் நானே களமிறங்கி என்னை நானே செதுக்கி கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாக களமிறங்கக்கூடியவர்கள். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான நன்மை செய்யக்கூடியவர்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளையும் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தோடு உழைக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தையும் தரக்கூடியவர். 5, 6 என்ற இடங்களை பயணிக்கிறாங்க. 6 என்பது ருணரோக சத்ருஸ்தானத்தை தாண்டி உபஜயஸ்தானம், உங்கள் திறமை வெளிப்படும் ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தடைகள் வருதோ அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லியாச்சு. தொழிலில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். 6ஆம் இடத்துலேருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக 10, 12, 2 என்ற இடங்களை வந்து ரொம்ப அருமையாக குரு பார்க்கும். நம்மளுக்கு சுக்கிரனும் வந்து 12ஆம் இடத்தை வந்து பார்ப்பாங்க. இப்போ சுக்கிரன் குரு ரெண்டு பேருமே அந்த இடத்த பார்க்கும் பொழுது தொழிலுக்கான ஒரு முதலீடு, தொழிலுக்கான ஒரு நம்ம வந்து ஒரு பிஸ்னஸில் போடுறது இல்லை ஒரு டெவலப் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் செக் பண்ணிக்கோங்க. அவசரப்பட்டு வந்து பெரிய முதலீடுகளை வந்து செய்து விட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வந்து சனி பார்வையோடு இங்கே காத்து கொண்டிருக்கிறார். அவர் 8ல் இருப்பார், அதுக்கப்புறம் 9க்கு வந்துடுவார். இந்த நேரம்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி இந்த உயர் பொசிஷன்லலாம் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இந்த உயர் பொசிஷனில் தான் மகரம் வந்துடும். சிம்மத்துக்கு ஈக்குவலாக ஒரு ஆளுமை திறன் கொண்டது. ஆனாலும் அதற்கிட்ட வந்து ஒரு இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆல் தான் அதால் வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு இறங்க முடியல. மற்றபடி அனைத்துலேயுமே ரொம்ப சிறப்பாக களம் இறங்கி செஞ்சிடும். அதை வந்து நீ நல்லா செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு அதை முன்னிலைப்படுத்திட்டா போதும், ரொம்ப திறமையாக இறங்கி களம் பண்ணணும், களம் இறங்கி செஞ்சு வெற்றி காணணும். பேட்டர்ன் மேக்கர்ஸ் அவங்க. அந்த மாதிரி மற்றவங்களுக்கு எப்படி நீங்கள் பேட்டர்ன் போட்டு கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்க்கையிலும் அந்த மாதிரி ஒரு திட்டமிடலை போட்டுக்கொள்ளுங்க. உழைப்பதற்கு எப்பவும் கம்ஃபர்ட் ஜோனை வந்து மகரம் உடைக்குதோ நல்லா சிறப்பாக. ஏன்னா அது தாற்பயமே அதுதான். ஒரு பெரிய ஹோட்டல் முதலாளியாக இருப்பார், அவர் போய் ஒவ்வொரு டேபிளாக போய் விசாரிச்சுட்டு இருப்பார், நம்ம சூப்பர்வைசர் மாதிரி. அப்போ போது அந்த கிரகங்கள் வந்து அங்கே அவங்க சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் 3ல் இருக்கக்கூடிய சனி எல்லா வித வாய்ப்புகளையும் தொழிலில் நல்ல மாற்றங்களையும் எடுத்துக்கொண்டு வந்துடும். பத்தாவதுக்கு சுக்கிரனும் 6க்கு போயிட்டோன்னே நல்லா வெளியூர் வேலை வாய்ப்பு, பயணங்கள், நல்லா வந்து உங்கள் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வது, வீடு வண்டி வாகன யோகம், நல்லா வந்து ஒரு லக்ஸுரியான ஒரு ஐட்டம்ஸ் எல்லாமே பிராண்டடாக இருக்கும்னு சொல்லலாம். ஆன்மீக பயணம், சுற்றுலா பயணம் இதெல்லாம் வந்து மேற்கொள்வது, நல்ல ஒரு அறிவு, உங்களுடைய புத்தி சாத்தியத்தை புரைச்சிடுவீங்க. ஏற்கனவே உங்களுக்கு நல்லா பேட்டர்ன் மேக்கர் சொல்லிட்டோம். இப்போ நிறைய புத்தி சாதுரியம் இருக்கும். எப்பயோ போட்ட முயற்சி, உங்களுடைய கடின உழைப்பிற்கான நல்ல வந்து ஒரு பேர் புகழ் அங்கீகாரம், உங்கள் தொழிலை ஒரு ப்ரமோஷன் ரொம்ப காத்துட்டு இருப்பீங்க. நல்லா நான் செஞ்சுருக்கேன், எனக்கான அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல அங்கீகாரம் கிடைத்து உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் ஷைன் ஆகுது. நல்ல தன வருவாய் இருக்கும். அந்த தன வருவாயை வந்து நீங்கள் சிக்கனமாக செலவிட்டு நீங்கள் வந்து அதை கையிருப்பு படுத்தி கொள்ளணும். செலவுகள் வந்து நிச்சயம் உண்டு. நிறைய தான தர்மம்லாம் செய்யும்பொழுது, நல்லா சேரிட்டி ட்ரஸ்ட்டோடு அந்த செய்யும்பொழுது செய்யக்கூடிய செலவுகள் மனதுக்கு இனிய செயல்களாக இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கான ஒரு முன்னேற்றம், குழந்தைகள் திருமணம், குழந்தைகளுக்கான முதலீடு, நம்ம எதிர்கால வாழ்க்கைக்கான முதலீடு, இதிலெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தி கொள்வோம். இந்த முதலீடுகள்லாம் செய்யும்பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. நம்ம இந்த நேரம்லாம் வந்து அரசு துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லா வந்து ஒரு அவார்டு, நம்ம சம்பள உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வெல்லாம் இந்த காலகட்டம் வந்து தொழிலில் காணக்கூடிய நல்ல மாற்றங்கள்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். வண்டி வாகனங்களில் போகிறோம், நம்மளுடைய ஒரு விஷயங்களை ஷேர் பண்ணுறோம், நம்ம குடும்ப விஷயங்களை போய் எங்கேயும் இந்த காலகட்டம் வெளியில் எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்லிடக்கூடாது. வண்டி வாகனங்களில் அதே போல் நம்ம ஒரு வீடு பத்திரம் வாங்குகிறோம், செய்கிறோம், பார்க்குறோன்னா அதெல்லாம் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். மூத்த சகோதரர்களும் கொஞ்சம் கவனமாக வேணும். நம்ம மூத்த உறவுகள்கிட்ட வெளியிடங்களில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு 4 பேர் வர்ற இடத்துலலாம் நம்மளுடைய டக்குன்னு நம்ம அதை கோவப்பட்டு சொல்கிறதோ, நம்ம ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், தாய் வழி தந்தை வழி உறவுகள் கிட்டலாம் ரொம்ப வந்து கொஞ்சம் பொறுமை காத்து, கொஞ்சம் கோபம், அந்த ஈகோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி எல்லாரையும் அன்போடு அரவணைத்து போகும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரவு நேர பயணங்கள், வண்டி வாகனங்களில் செல்வது, அதே போல் சுகஸ்தானத்தை ரொம்ப பார்த்துக்கொள்ளணும். ஒரு உஷ்ணம் சம்மந்தப்பட்டது, ஒரு சூட்டு வலி, ஒரு கை கால் முழங்கால் மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், ஒரு சிலருக்கெல்லாம் பிபி சுகர் இருக்கிறவங்க பார்த்துக்கொள்வது, இடுப்பு நான் சொல்கிறேன் ஸ்பைனல் கார்டு பிரச்சனை ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படும். ஃபைல்ஸ் இருந்தால் அது கொஞ்சம் தொந்தரவு நிறைய கொடுப்பது, ஹைட்ரோஸ் இருந்தால் பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உறவுகளில் இப்போ தான் ரொம்ப பாண்டிங்காக இருக்கணும். மூன்றாவது நபர் மூன்றாவது ஆள் சொல்கிறதெல்லாம் கேட்டு இங்கே சந்தேகத்தன்மை, நம்பகத்தன்மை குறையக்கூடிய காலகட்டம். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் இருக்கணும். ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கும், கால்சியம் சத்து குறைபாடுலாம் வந்துடும். அதெல்லாம் ரொம்ப கவனம். மிஷினில் வேலை செய்கிறவங்க, அதே போல் வண்டி வாகனத்தில் டிரைவ் பண்ணுறவங்கலாம் கொஞ்சம் மனசெல்லாம் கொஞ்சம் அலைப்பாக இது கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்குன்னா நீங்கள் டிரைவ் பண்ணாதீங்க, மற்றவர்களை வந்து துணைக்கு அழைத்துக்கோங்க. இரவு நேர பயணங்களும் சந்திராஷ்டம தினங்களையும் ரொம்ப கவனம். செவ்வாய் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களையும் சரி, சனி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களையும் சரி கூடுதல் கவனமாக இருங்க. மற்றபடி நீங்கள் பொறுமை நிதானமாக ஒவ்வொரு செயலையும் செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். தந்தையுடைய உறவுகள், தந்தையுடைய ஆரோக்கியத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம். அனைத்து உறவுகள்கிட்டையுமே பக்குவமாக கடந்து வரும்பொழுதும் உணவு பழக்க வழக்கங்களிலும் உறவு சார்ந்த விஷயங்கள்லையும் ரிலேஷன்ஷிப்லாம் இருந்தீங்கன்னா தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டெல்லாம் இப்பொழுது வைத்து கொள்ளாதீர்கள். மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் தான் இருக்கும், பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக. அந்த டிப்ரெஷனை நீக்கிக் கொள்வதற்கு நல்லதே நினைங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு நல்லது தான் நடக்குது, எனக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாக நடக்கிறது, எல்லாருக்கும் கிடைக்காதத விட எனக்கு பெஸ்ட்டாக கிடைக்கிது, எனக்கு கிடைச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஸில் இருந்து, எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வீடு வண்டி வாகனத்தில் இருந்து அப்படின்னு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் திங்கிங் போடுறீங்களோ, திங்க் பாசிட்டிவ், பி பாசிட்டிவ், அதை செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய பூம். நான் உயிர் தான் மிச்சம் இருக்குது, நான் வாழ்ந்துட்டேன், எனக்கு கடன் இருக்குது, நான் வாழ்க்கை இப்படி போயிட்டேன் அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. கிரகங்கள் 25, நம்மளுடைய நல்லெண்ணங்கள் 25, நம்மளுடைய செயல்பாடு 25, இறை வழிபாடு 25, இது மூணும் சேர்த்து தான் ஒரு வாழ்க்கையை வந்து எடுத்துகிட்டு போயிடும். அதனால் இப்போ சொல்கிற பலன்கள்லாம் அப்படியே இதுவாகிடுமா ஒவ்வொருத்தருக்குன்னா, உங்களுடைய கிரக அமைப்பு எப்படி இருக்குது, உங்களுடைய பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது, உங்கள் கர்மாவுடைய அளவு எப்படி இருக்குது. இப்போ ஒரு ரூமில் இருக்கிறோம், அடைச்சி வச்சுருக்காங்க ஒரு 10 பேரை, வாசல்கிட்டே இருக்கிறவர் சீக்கிரம் வெளில போயிடுவார், அதுக்கப்புறம் இருக்கிறவர் வெளில வந்துடுவார், அதுக்கப்புறம் கடைசியில் இருந்து லேட்டாக வருவார் இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களுடைய கர்மா கிளென்சிங் ஆக ஆக ஒருத்தருக்கு நல்ல பலன்களும் ஒருத்தருக்கு கம்மியான பலன்களும் ஒருத்தருக்கு பலனே நடக்காமல் இருக்கிறதும் இப்படி தான் வேரியேஷன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் Magaram பலன்கள் நடக்கும். பொறுமையாக இருங்க. நீங்களாக போய் வாலண்டியாக துரிதப்படுத்த வேணாம். நடக்கிறது நடக்கட்டும்ன்ட்டு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து பக்குவமாக லாவகமாக கையாண்டிங்கன்னா சிந்தனைகள் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் தெளிவாக அனைத்தும் புலப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் அம்பாள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் சிக்கல்களையும் நீக்கி அபரிமிதமான பலன்களை தருவாள். குடையோடு இருக்குல்ல, நான் கருமாரியம்மன், பண்ணாரி அம்மன், ராஜராஜேஸ்வரி, அந்த மாதிரி குடையோடு நாகத்தை குடையாக கொண்ட தெய்வங்களை இந்த ஆடி மாதம் முழுவதும் வழிபடும் பொழுது, தான தர்மங்கள் செய்யும் பொழுது மகரம் சிகரத்தை நிச்சயமாக தொடும். மகரம் பத்தரை மாத்து தங்கமாய் ஜொலிக்க போகுது. நான் சுக்கிரன் குருவும் 6ல் இருக்கிறாங்க. அப்போ எப்படி ஜொலிக்கும் பாருங்க, தகதகதம் ஜொலிக்க போகுது. அது எப்படி? உங்களுடைய நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை செயல்பாடுகள் மூலம். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை 33 எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்லா சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் 1 to 2 கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு 21 ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள். யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய 4 to 4:30, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய 11 to 12 நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம்.
அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே 40 வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து 21 தோப்பு கரணம். 50 வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக 21 தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ 10,000 20,000 கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு 2 தடவை செஞ்சுட்டு 3 தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு 90 நாட்களாவது செய்யணும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு 2 முறை 3 முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலன்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார். மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.